வெளியே போய் வீட்டுக்கு வந்த புருஷன் சந்திரையா கிட்ட, ஏங்க யுகாதி பண்டிகைக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு. பொண்ணை கூட்டிட்டு வர ஐடியா உங்களுக்கு இருக்கா இல்லையா? நம்ம பொண்ணை கூட்டிட்டு வராம நான் என்ன பண்ண போறேன் சுஜாதா? அடிக்கடி இப்படிதான் ஏதாவது கிறுக்குத்தனமா நீ பேசிக்கிட்டு இருக்கிற. நீங்க பண்றதெல்லாம் பார்த்துதான் நான் இப்படி பேசுறேன். நான் உங்களுக்கு ஏதாவது சொல்ற வரைக்கும் நமக்கு ஒரு பொண்ணு இருக்கா அப்படிங்கிற விஷயம் ஞாபகத்துக்கு வராதே. உனக்கு தான் ஞாபகத்துல இருக்கே, அப்போ நீ எதுக்காக போய் அவளை கூட்டிட்டு வரல? நான் வரேன், நீயும் மாப்பிள்ளையும் தயாரா இருங்கன்னு சொன்னப்போ என் பொண்ணு நீங்க வேணாமா, அப்பாவை அமுச்சு விடுங்க, அப்பா வந்து கூப்பிட்டாதான் நல்லா இருக்கும், நான் அப்பா கூடவே ஊருக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றா. என்ன இருந்தாலும் அனுபமா என் பொண்ணு இல்லையா, அவளுக்கு என் மேல அவ்வளவு பாசம். இறந்து போன எங்க அம்மாவே அவ உருவத்துல பிறந்திருக்காங்க. உங்க பொண்ணோட பேச்சு வந்தாலும் பொண்ணை பத்தி என்ன கேள்விப்பட்டாலும் உடனே அம்மா அம்மான்னு உங்க அம்மா ஞாபகத்துக்கு போயிடுறீங்க. உலகத்திலேயே உங்களுக்கு மட்டும்தான் அம்மா இருக்காங்களா? வேற யாருக்கும் இந்த மாதிரி அம்மா இருந்தது இல்லையா? ஆமா ஆமா, மாமியார நினைச்சு பாக்குறத எந்த மருமக தான் விரும்புவா? அதான் தெரியுதுல்ல. சும்மா உங்க அம்மா பத்தியே பேசிக்கிட்டு இருக்காம என் பொண்ணோட வீட்டுக்கு போங்க. அங்க அவளுடைய மாமனாரு மாமியார் எல்லாருக்கிட்டையும் பேசி பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வாங்க. அவ கல்யாணத்துக்கு அப்புறமா வர மொத பண்டிகை இது. சரி சுஜாதா, வெளியே போய் இப்பதானே வீட்டுக்கு வந்தேன். கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டு அப்புறமா போறேனே. சரி சரி வாங்க, சாப்பிட்டுட்டே போவீங்க அப்படின்னு சொன்னதும் சந்திரையா உள்ள போனாரு. அவரு பின்னாடியே சுஜாதாவும் போனாங்க. அதே நேரத்துல தான் அனுபமா மாமியார் வீட்டு சமையல் அறையில சமையல செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் ஆபீஸ்க்கு போலான்னு ரெடியாயி சேகர் அனு பக்கத்துல வந்தான். Dear Anu, lunch box ready பண்ணிட்டியா? அது என்ன டிஃபன் சாப்பிடாம ஸ்ட்ரெயிட்டா லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சான்னு கேக்குறீங்க? அவ்வளோ டைம் இல்லம்மா, நான் டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் ஆஃபீஸ்க்கு ரொம்ப லேட் ஆயிடும். அதான் நான் லஞ்சை மட்டும் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவா அப்படின்னு சேகர் சொன்னதும் அனு முகம் டல் ஆயிடுச்சு. ஏங்க உங்களுக்காக காலையில எழுந்துச்சு கஷ்டப்பட்டு உங்களுக்கு பிடிக்குமேனு டிஃபன் செஞ்சு வச்சா வேண்டாம் சொல்றீங்க நீங்க? ப்ளீஸ் அனு, முகத்தை அப்படி வாட விடாத. சரி, நான் உனக்காக டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்புறமா லஞ்ச் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சேகர் சொன்னதும் அனு சந்தோஷமா சிரிச்சா. மாமியார் சுஷீலா மட்டும் வெளியே வாசல்ல நின்னு யாருக்காகவோ பாத்துட்டு இருந்தாங்க. அப்போ புருஷனும் வந்தாரு. என்னாச்சு சுஷீலா, எதுக்காக இவ்வளவு டென்ஷனா வாசல்லையே உக்காந்து காத்துக்கிட்டு இருக்க? ரத்தனோ வரேன்னு சொன்னாங்க. அவ்வளவுதான், மோகன் அதை கேட்டு டென்ஷன் ஆயிட்டாரு. அப்படியா, வீட்டுக்கு வந்த புது மருமக முன்னாடி அவமானம் ஆயிட போகுது, இன்னும் பணம் ரெடி ஆகல அப்படின்னு சொல்லி சமாளிச்சு அனுப்ப வேண்டியது தானே. நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. புள்ளைக்கு கல்யாண செலவுக்கு பணம் வாங்கணும், மருமக வீட்டுல வரதட்சணை கொடுக்கும்போது திரும்ப கொடுக்குறேன்னு சொன்னீங்க, ஆனா இன்னும் கொடுக்கவே இல்ல. எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஒழுங்கு மரியாதையா பணத்தை கொடுங்க அப்படின்னு அவ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காளே.
அப்படின்னா நான் நம்ம மருமகளோட அப்பா கிட்ட இந்த வரதட்சணை பணத்தை பத்தி கொஞ்சம் பேசிட்டு வரவா? அட, அண்ணன் தான் சொன்னாரே 6 மாசத்துல கொடுக்கறேன்னு, அதுக்குள்ள மறுபடியும் போய் கேட்டா நல்லா இருக்காது இல்லைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு சேகரும் பின்னாடியே அனுபமாவும் வெளில வந்தாங்க. சரிப்பா, பார்த்து வேலைக்கு போயிட்டு வா அப்படின்னு சொன்னதும் சேகர் ஆபீஸ்க்கு கிளம்பிட்டான். அத்த வாங்க டிஃபன் சாப்பிடலாம். நீ போய் எடுத்து வைமா, இத நாங்க வரோம் அப்படின்னு சொன்னதும் அனுபமாவும் சரி அப்படின்னு சொல்லி உள்ள போயிட்டா. இந்த பக்கம் ரத்னம் சொன்ன மாதிரியே வந்துட்டான். வந்த உடனேயே சும்மா இல்லாம புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரையுமே வாய்க்கு வந்தபடியெல்லாம் அவ கத்த ஆரம்பிச்சா. என்ன இது, வெளியில யாரோ கத்துற சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லி அனுபமா வெளியில வந்து பார்த்தா. அப்போ ரத்னம் திட்டிக்கிட்டு இருந்தா. ரத்னம் ஒரு கட்டத்துல கோவத்துல சுஷீலா மேல கை ஓங்குறதுக்காக கைய மேல எடுத்ததும், நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா என் அத்தை மேல கைப்பட்டது கைய உடைச்சிடுவேன் நானு. எதுவா வேணும்னாலும் இருக்கட்டும், ஆனா இந்த கை வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் சும்மா இருக்க மாட்டேன். கொஞ்சம் இருங்க, நான் எங்க அத்தை கிட்ட பேசணும் அப்படின்னு அனு சுஷீலாவை கூப்பிட்டுக்கிட்டு ரூமுக்குள்ள போனா. அங்க மாமியார் மருமக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சுஷீலா அனு ரெண்டு பேருமே வெளியில வந்தாங்க. நீங்க இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடுத்தீங்கன்னா உங்க பணத்தை உங்களுக்கு நானே திரும்ப கொடுத்துடுறேன். இன்னும் அவகாசம்லாம் கொடுக்க முடியாதுமா, ஒழுங்கா பணத்தை கட்டுங்க, இல்லனா வீட்டுக்கு நான் பூட்டு போட்டுடுறேன் அப்படின்னு ரத்னம் கையோட எடுத்துட்டு வந்திருந்த பூட்டை காட்டுனா. உடனே சுஷீலா பயந்துட்டாங்க. அப்போ அனு அவளுடைய அறைக்குள்ள போய் அவகிட்ட இருக்கிற தங்க நெக்லஸ வெளியே எடுத்துட்டு வந்தா. அப்படி அவ நெக்லஸ் எடுத்துக்கிட்டு வெளியில வரும்போதுதான் அனுவோட அப்பா அவங்க வீட்டுக்கு வந்தாரு. இங்க பாருங்க, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை விட இந்த நெக்லஸ்க்கு விலை அதிகம். எங்க கிட்ட இருக்கும்போது காசு கொடுத்துட்டு இதை நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னதும் ரத்னமும் சரி அப்படின்னு சொல்லி அந்த நெக்லஸை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து சந்தோஷமா போயிட்டா. உங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா ஏதாவது சொல்லிட போறாங்கம்மா. அதெல்லாம் ஒன்னும் இல்ல அத்தை, இனி இதுதான் என் குடும்பம், நீங்க தான் எனக்கு அப்பா அம்மா அப்படின்னு சொன்னதும் பொண்ணு சொன்னதை கேட்டு கை தட்டினாரு அனுவோட அப்பா. அப்பதான் எல்லாரும் திரும்பினாங்க. அப்பா, நீங்க எப்ப வந்தீங்க? நான் எப்ப வந்தா என்னம்மா, நீ உங்க மாமனார் மாமியார் மரியாதையை காப்பாத்திருக்க, அவங்கள அப்பா அம்மான்னு சொல்லிருக்க, அதை வச்சே அவங்க உன்னை எப்படி பாத்துக்கிறாங்கன்றது எனக்கு நல்லா தெரியுது. அது என்னுடைய அதிர்ஷ்டம்ப்பா. இந்த மாதிரி மருமக கிடைச்சதுதான் என்னுடைய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் சந்தோஷமா வீட்டுக்குள்ள போனாங்க. தங்கச்சிமா, பண்டிகையாச்சே, அதான் பொண்ணையும் மருமகனையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு வந்தேன். அவங்க இங்கே இருக்கட்டுமே என்ன, எனக்கு பொண்ணா இருந்தாலும் மருமகளா இருந்தாலும் அனுவ விட்டா வேற யாருமே இல்லையே. ஆமாப்பா, நான் இங்கேயே பண்டிகையை கொண்டாடுறேன், பேசாம நீயும் அம்மாவும் இங்கேயே வந்துருங்களேன் அப்படின்னு சொன்னதும் சந்திரையாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
சரிம்மா, நாம எங்க இருந்தா என்ன, எல்லாரும் ஒன்னா இருந்தா அதுவே போதும். நீ மாமனார் குடும்பத்தோட இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் போய் உங்க அம்மா கிட்ட பேசி அவளையும் கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சந்திரையா அங்கிருந்து கிளம்புனாரு. இப்படியே 2 நாளும் ஆச்சு. அன்னைக்குதான் பண்டிகை நாள். மருமக வீடு எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சா. சேகர் மோகன் சேர்ந்து வீட்டுக்கு தோரணம் கட்டினாங்க. அப்போ சந்திரையா பலகாரமும் ஸ்வீட்டும் வாங்கிக்கிட்டு வந்தாரு. ஏப்பா அம்மா வரலையா? நான் இந்த பலகாரமும் ஸ்வீட்டும் கொடுத்துட்டு போறதுக்காக தாம்மா வந்தேன். ஏன் அண்ணா பண்டிகைக்கு இல்லையா இங்க? இல்லம்மா அப்படின்னு சொல்லி சந்திரையா போயிட்டாரு. எல்லாரும் பூஜையில உக்காந்தாங்க. பூஜையில வைக்கிறதுக்கு உப்பு, மிளகாத்தூள், புளி, தேங்காய், மாங்காய், வெல்லம், வேப்பம்பூ எல்லாமே இருந்துச்சு. இப்போ பண்டிகைக்கு செய்ய வேண்டிய பச்சடிய நாம தயார் பண்ணிடலாம். அத்த, இந்த பண்டிகையோட விசேஷத்தை நீங்க சொல்றீங்களா? கண்டிப்பா சொல்ற மருமகளே. இந்த யுகாதி பண்டிகைன்றது தெலுங்குக்காரங்களும் கன்னடக்காரங்களும் கொண்டாடுறது. அவங்களுக்கு இந்த நாள் தான் புது வருஷம். இங்க பாருமா, எல்லா மொழியை சேர்ந்தவங்களுக்கும் ஒவ்வொரு நாள் புது வருஷம் வரும். அதே மாதிரி தெலுங்குக்காரங்களுக்கு இந்த உகாதி பண்டிகை அப்படிங்கிறது தான் வருஷத்தோட மொத நாள். அந்த நாளை தான் எல்லாரும் யுகாதி பண்டிகை அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் இந்த பண்டிகை இருந்துச்சா? அந்த காலத்திலயும் இருந்தது. விஷ்ணு மச்ச அவதாரம் எடுத்து ஒரு அரக்கனை கொன்னு பிரம்மதேவர்கிட்ட ஒப்படைச்சாரு இல்லையா, அந்த நாளை தான் யுகாதி பண்டிகையா கொண்டாடுறாங்க. புராணத்துல இந்த நாளுக்கான கதைய இப்படிதான் சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்ல மருமகளே, இந்த யுகாதி பண்டிகை நமக்கு மட்டும் இல்ல, இத தெலுங்குக்காரங்க மட்டும் இல்லாம கன்னடக்காரங்களும் கொண்டாடுவாங்க. அது போக மராட்டிக்காரங்க, அப்புறம் மலையாளக்காரங்க விஷுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் தமிழ்காரங்க தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் தான் நாள் முன்ன பின்ன இருக்கும், அவ்வளவுதான். சரி, இந்த பச்சடியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அத்தை. இந்த பச்சடியில எல்லா விதமான சுவைகளும் இருக்கும். கசப்பு, புளிப்பு, உப்பு, கார்ப்பு, அப்புறம் இனிப்பு, இது எல்லாமே கலந்து செய்யறது தான் இந்த பண்டிகைக்கான பச்சடி. வெல்லம் இனிப்பு நம்ம வாழ்க்கையில இருக்கிற சந்தோஷம். அதே மாதிரி உப்பு நம்ம வாழ்க்கையில வர உற்சாகம். வேப்பம்பூவுல இருக்கிறது கசப்பு, துக்கத்துக்கு அடையாளம். அதே மாதிரி புளிப்பும் இருக்கும், அது நம்ம பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கு. அப்புறம் மாங்காவுல இருக்கிறது துவர்ப்பு, புதுசா வர பிரச்சனைகளை சந்திக்கணும். அப்புறம் காரம் நம்மளுடைய பொறுமையை சோதிக்கிறது. இது எல்லாம் சேர்ந்தாதான் அது யுகாதி பச்சடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அனுவும் சேகரும் பாத்துக்கிட்டு இருக்கும் போதே சுஷீலா யுகாதி பச்சடியை செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அந்த யுகாதி பச்சடியை சாப்பிட்டாங்க. அனுபமா அவங்க அப்பா கொடுத்துட்டு போன ஸ்வீட்டை சாப்பிட்டா.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கோவில் பூசாரி அவங்க வீட்டுக்கு வந்து புது பஞ்சாங்கத்தை பார்த்து அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்த தட்சணைய வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சுஷீலா புது மருமக அனுபமாவை கூப்பிட்டுக்கிட்டு ரோட்டுக்கு பக்கத்துல வந்தாங்க. இங்க பாரு மருமகளே, யுகாதி பண்டிகை அன்னைக்கு நாம இந்த மாதிரி நல்ல வேலைகளை கூட ஆரம்பிக்கலாம். இதோ இங்க போட்டிருக்காங்களே இந்த டென்ட், இது வந்து தாகத்துல வரவங்களுக்கு தண்ணி அவங்களே எடுத்து குடிக்கிற மாதிரி ஒரு பானையை வச்சு அதுல தண்ணிய ஊத்தி வச்சிட்டோம்னா தாகமா வரவங்க எல்லாருமே தண்ணிய மொண்டு குடிப்பாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லி அங்க தண்ணியை எடுத்து வச்ச அனுபமா. முதல்ல மாமியார் சுஷீலாவுக்கு தான் அவ தண்ணிய கொடுத்தா. அதுக்கப்புறம் அங்க வந்தவங்களுக்கு கொடுத்தா. அப்படி புது மருமக அனுபமா ரொம்ப சந்தோஷமா அந்த யுகாதி பண்டிகைய கொண்டாடினா. நீங்களும் இதே மாதிரி நல்லபடியா பண்டிகையை கொண்டாடுவீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் யுகாதி பண்டிகையுடைய நல்வாழ்த்துக்கள். பணக்கார மருமகள் ஏழையானாள். ஒரு சின்ன கிராமத்துல காந்தம், மங்கா அப்படிங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. ரெண்டு பேரும் எவ்வளவு ஒத்துமையா இருப்பாங்கன்னா மாமியார் மருமகனா இப்படிதான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா ஊர்க்காரங்க எல்லாரும் அவங்கள பார்த்து ரொம்பவும் பொறாமப்படுவாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் பணத்தாசை ரொம்பவே அதிகம். காந்தமோட புருஷன் புள்ள ரெண்டு பேரும் ராவும் பகலுமா கஷ்டப்பட்டா அந்த பணத்தை இந்த மாமியார் மருமக சேர்ந்து ஜல்சா பண்ணி செலவு பண்ணிடுவாங்க. காந்தமோட புருஷன் ரங்கையா எதுக்குமே தடை சொல்ல மாட்டாரு. ஆனா சாப்பாடு பொருளை மட்டும் அவருக்கு வீணாக்கவே கூடாது. அத்தை, எனக்கு சிக்கன் சாப்பிடணும் போல இருக்கு. அதனால என்ன, போன்ல ஆர்டர் போடு. சரி, ஒரு 6 பீஸ் ஃப்ரைட் சிக்கன், ஒரு 6 பீஸ் லாலிபப், சாண்ட்விச் கூட ஒன்னு போடுமா? ஓகே, ஒரு சாண்ட்விச், 2 ட்ரிங்க்ஸ். ஏமா மருமகளே, எதுக்கு ஒரேடியா இவ்ளோ ஃபுட்டை நீ ஆர்டர் பண்ற? நீங்க எப்படியும் முழுசா அதை சாப்பிட போறதில்ல. கண்டிப்பா பாதிக்கு பாதி வீணாக்க தான் போறீங்க. உங்க அத்தைக்கு தான் கொஞ்சம் அறிவு கம்மி. நீயாவது உங்க அத்தைக்கு எடுத்து சொல்லுவேன்னு பார்த்தா நீயும் இப்படி இருக்கியேமா. நம்ம கிட்ட என்ன பணத்துக்கு பஞ்சமா? அதுக்குன்னு இப்படி எல்லாத்தையும் வீணா செலவு பண்ணணுமா? என்கிட்ட இருக்கிற பணத்தை நான் எப்படி வேணும்னாலும் செலவு பண்ணுவேன். என் ஸ்டேட்டஸ்க்கு ஏத்தாப்புல நான் ஆர்டர் பண்ணலன்னா அந்த ஹோட்டல்காரன் என்னை பத்தி என்ன நினைப்பான்? யாராவது ஸ்டேட்டஸ்க்காக ஆர்டர் பண்ணுவாங்களா? இல்ல, சாப்பிட தான் ஆர்டர் பண்ணுவாங்க. ஆனா குறைஞ்சபட்சம் ஒரு 1000 ரூபாய்க்கு கூட ஆர்டர் பண்ணலன்னா எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு கண்டிப்பா அறிவு வரும். அது வரைக்கும் நீ இப்படிதான் இருப்ப. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு பிச்சை எடுக்கிறவன் காந்தமோட வீட்டுக்கு வந்தான். அம்மா, சாப்பாடு இருந்தா போடுங்கம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா. அடடடடா, இந்த பிச்சை எடுக்கிறவங்களுக்கு அறிவே இருக்காது. எங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து இப்படி நின்னு பிச்சை போடுங்க அப்படின்னு கத்துனா யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்கன்னு இல்ல? அம்மா, எல்லா வீட்லயும் நான் பிச்சை எடுத்துக்கிட்டு தாம்மா வந்துகிட்டு இருக்கேன். யாராவது ஒருத்தங்க சாப்பாடு போட மாட்டாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு தாம்மா இருக்கேன்.
முதல்ல இங்கிருந்து போனி, எங்க வீட்டுக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு கூட ஒரு தகுதி இருக்கணும். அப்ப அந்த பிச்சைக்காரன் அமைதியா அங்கிருந்து போனான். கொஞ்ச தூரம் போய் இப்படி யோசிச்சான். இப்ப இருக்கிறவங்க எல்லாம் சோறு போடுறதுக்கு கூட ஒரு தகுதி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. என்ன பண்றது, பசியோட வந்தவங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு போடக்கூட இவங்களுக்கு விருப்பம் இல்ல. இருக்கட்டும் இருக்கட்டும், ஒருவேளை சாப்பாடு போட மாட்டேன்னு சொல்றாங்கல்ல, இவங்க கிட்டயே கட்டு கட்டா பணத்தை நான் வாங்கி காட்டுறேன். அப்போ நான் யாருன்னு தெரியும். அடுத்த நாள் அதே பிச்சைக்காரன் ஒரு சாமியாரோட வேஷத்தை போட்டுக்கிட்டு காந்தமோட வீட்டுக்கு வந்தான். ஆஹாஹா, என்ன இது அதிசயம்! இந்த வீட்டுல லக்ஷ்மி தேவியே வாழ்ந்துகிட்டு இருக்காளே. யார் இந்த சாமியார் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு? அத்த, ரொம்ப சக்தி வாய்ந்த சாமியார் மாதிரி இருக்காரு, உள்ள கூட்டிட்டு போலாமா? இந்த மாதிரி ஒரு நல்ல வீட்டை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. சாமி வாங்க வாங்க. ஆஹா, என்னம்மா உன் முகம், உன் முகத்தை பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கே. அப்படியா சாமி, நீங்க சொன்னது ரொம்ப சந்தோஷம் சாமி. அம்மா, உங்க சொத்து 10 மடங்கு அதிகமா ஆக போகுதுன்னு எனக்கு தோணுது. 10 மடங்கா? ஆமாமா, உங்க புருஷன் உலகத்திலே பெரிய கோடீஸ்வரனாக போறாரு. ஏன் புருஷனா? அத்தை, மாமாவுக்கு வந்தா நம்மளுக்கு என்ன லாபம்? நம்மளுக்கு வர மாதிரி பாருங்க. சாமி, அந்த பணம் என் புருஷனுக்கு போகாம எனக்கு வர மாதிரி செய்யலாமே. என் புருஷன் கஞ்ச பிஸ்னாரி, செலவுக்கு பணமே கொடுக்க மாட்டாரு. ஆனா அதுக்கு நீங்க கொஞ்சம் பணத்தை செலவு பண்ண வேண்டியிருக்குமேமா. பரவாயில்ல சாமி, எவ்வளவு செலவு பண்ணணும்னு சொல்லுங்க, இப்பவே பண்றேன். ஒரு 50 லட்சம் ரூபாவை யோசிக்காம நீங்க பூஜையில வச்சீங்கன்னா அதுக்கு 100 மடங்கு அதிகமா திரும்ப வர மாதிரி நான் செஞ்சிடுவேன். அதுவும் லக்ஷ்மி தேவி உங்க வீட்டுல குடியிருக்கிறதுனாலதான் இதெல்லாம் நடக்க போகுது. அப்படி இல்லனா என்னால கூட எதுவுமே செய்ய முடியாதுமா. அப்ப காந்தம் கொஞ்சம் கூட முன்ன பின்ன யோசிக்காம ரங்கையா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த பணம் 50 லட்சம் ரூபாவை அந்த பிச்சைக்காரன் கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா. அந்த பிச்சைக்காரன் அந்த பணத்தை பையில போட்டுக்கிட்டு காந்தமோட கையில விபூதிய கொடுத்தான். சரியா 30 நாள் வரைக்கும் இந்த விபூதிய உன் வீட்டுக்காரோட கையில போட்டுக்கிட்டே இரு. சரியா 30வது நாள் 10 கோடி ரூபாய் உன் வீட்டை தேடி உன்கிட்ட வருமா அப்படி சொல்லி அந்த பிச்சைக்காரன் இதுதான் வாய்ப்புன்னு சொல்லி பணத்தை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். காந்தம்மா 30 நாள் வரைக்கும் ரங்கையாவோட கையில அந்த விபூதிய தேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ரங்கையா வீட்டுல எடுத்து வச்சிருந்த பணத்தை காணமேன்னு தேடிக்கிட்டு இருந்தாரு. காந்தம், வீட்டுல வச்சிருந்த பணத்தை காணோம், நீ ஏதாச்சும் பாத்தியா? அது எனக்கு தேவைப்பட்டுச்சுங்க, அதை நான் செலவு பண்ணிட்டேன். சரி, எவ்வளவு எடுத்த? அது வந்து ஒரு 50 லட்சம் ரூபா. என்னது 50 லட்சமா? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கொஞ்சம் இருங்க, அந்த பணத்துக்கு பதிலா அதை விட 10 மடங்கு அதிகமான பணம் நம்ம வீட்டுக்கு இன்னொரு 5 நாள்ல வரப்போகுது அப்படின்னு அந்த சாமியார் தான் சொன்னாரு.
அடியே வீணா போனவளே, சொல்ற சாமியார் எப்படி எதடி செஞ்சு காட்டியிருக்கான்? அவன் போலி சாமியார். இந்த பணம் நானும் என் புள்ளையும் பல வருஷமா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம். அந்த பணத்தை வச்சுதான் நாங்க வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு இருந்தோமே. ஆனா நான் கொஞ்ச நாள்லயே கோடீஸ்வரியா ஆக போறேனே. இன்னும் ஒரு வார்த்தை பேசுன உன்னையும் அந்த சாமியாரையும் ஊரை விட்டு துரத்திடுவேன். அந்த பணத்தை எப்படி வசூல் பண்ணணும்னு எனக்கு தெரியும். இப்படி தேவையில்லாத செலவெல்லாம் பண்றதை நிப்பாட்டிட்டு வீட்டை ஒழுங்கா நடத்தப்பாரு அப்படின்னு ரங்கையா காந்தம திட்டிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. காந்தம் மங்கா ரெண்டு பேருமே ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஏன் அத்த, அப்படின்னா அவன் திருட்டு சாமியாரா? நீதானடி மகிமை வாய்ந்த சாமியாருன்னு சொன்ன. ஆ, நீங்க மட்டும் தைரியமா 50 லட்சத்தை தூக்கி கொடுக்கலையா? உங்களோட பார்த்தா நான் எவ்வளவோ பரவாயில்லையே. சரி சரி, இப்ப நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு என்ன புண்ணியம்? இனிமே தேவையில்லாத செலவு எல்லாத்தையுமே நாம நிப்பாட்டிடணும். இந்த விஷயம் வெளியே போகாத மாதிரி பாத்துக்கணும். இல்லனா ஊருக்குள்ள யாரும் நம்மள மதிக்க மாட்டாங்க. ஆ சரிங்க அத்தை, நான் ஏன் வெளியில போய் சொல்ல போறேன்? அன்னையில இருந்து காந்தத்துக்கும் மங்காவுக்கும் கஷ்டம் ஆரம்பமாச்சு. சாப்பிட சாப்பாடு கூட சரியா இல்ல. இருக்கிறத வச்சுதான் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அன்னையில இருந்து சாப்பாடு ஆர்டர் பண்றதுக்கு கூட ரங்கையா ஒத்துக்கவே இல்ல. வீட்டுல அடிக்கடி சமைக்கிறது இல்லைங்கிறதுனால சில நாட்கள் அரைவயிறோட தான் அவங்க படுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ரெண்டு பேருக்கும் அறிவே வந்துச்சு. மங்கா, பசியோட அருமை என்னங்கிறது எனக்கு இப்பதாண்டி தெரியுது. இத்தனை நாளா நான் சாப்பிட்டது கம்மிதான், தூக்கி போட்டது அதிகம். அதுக்கான தண்டனைய இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா அத்த, பசிச்சா இப்படிதான் இருக்குமா? இத்தனை நாளா பசிச்சா எப்படி இருக்கும்ன்றது கூட எனக்கு தெரியாம இருந்துச்சு. இப்பதான் எனக்கு அறிவு வந்திருக்கு. இதுக்கப்புறமாவது சிக்கனமா இருந்தா நமக்கு நல்லது. அதுக்குள்ள அந்த பிச்சைக்காரன் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னான். இப்ப இவளுங்களுக்கு நல்ல அறிவு வந்திருக்கும். இப்ப இவங்க முகத்தை நான் பார்க்கணும். அம்மா, சாப்பிட ஏதாவது இருந்தா போடுங்கம்மா. அத்தை, வீட்டுல கொஞ்சம் சோறு இருக்குல்ல, அது அவனுக்கு போடுங்க. பாவம் அவனுக்கும் பசிக்குது போல. ஆமா மங்கா, இரு இப்பவே போடுறேன் அப்படின்னு காந்தம் சாப்பாடு எடுத்துட்டு போய் அந்த பிச்சைக்காரனுக்கு கொடுத்தான். அதை பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டான். ஏமா, போன தடவை வந்தப்போ ஸ்டேட்டஸ்னு சொன்னீங்க, தகுதி இருக்கணும்னு சொன்னீங்க, ஆனா இப்ப கேட்டதும் சாப்பாடு கொடுக்குறீங்களே, எப்படிமா? அப்போ பசியோட கஷ்டம் என்னங்கிறது எங்களுக்கு தெரியலப்பா. இப்ப அந்த கஷ்டம் என்னங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியுது. உன் கஷ்டத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேப்பா. அடிக்கடி வா, என்ன இருக்குதோ அதை நான் கொடுக்கறேன் அப்படி சொல்லி காந்தம் உள்ள போனாங்க.
பணம் இருந்த திமிருல பசினா என்னன்னு தெரியாம இத்தனை நாள் இருந்துட்டாங்க போல. இப்போ பசியோட கஷ்டம் தெரிஞ்சதும் பசியோட இருக்கிற என் கஷ்டத்தை கூட புரிஞ்சுக்கிறாங்க. வயிறு வலியோ தலைவலியோ அவங்கவுங்களுக்கு வந்தா மட்டும்தான் அது தெரியும். இனி இவங்க பணத்தை வச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படி சொல்லி அந்த பிச்சைக்காரன் பண மூட்டையை எடுத்து காந்தத்தோட வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டு போயிட்டான். கொஞ்ச நேரத்துல காந்தம் ஏதோ வேலை விஷயமா வெளியே வரும்போது வீட்டுக்கு முன்னாடி இருந்த அந்த பண மூட்டைய பார்த்தாங்க. அடக்கடவுளே, மங்கா, நம்ம பணம், நம்ம பணம் கிடைச்சிருச்சு. என்னங்கத்த, ஏன் இப்படி சத்தமா கத்துறீங்க? மங்கா, இங்க பாரு, அந்த சாமியார்கிட்ட கொடுத்து ஏமாந்தோம் இல்லையா, அந்த பணம் இங்க இருக்கு. ஏன் அத்த, ஒருவேளை அந்த லக்ஷ்மி தேவியே பிச்சைக்காரனா வந்திருப்பாங்களோ நமக்கு பாடம் கத்து கொடுக்க? ஆமா மங்கா, அதனாலதான் தர்மம் செய்யறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இனிமே எந்த பிச்சைக்காரங்களையும் நாம திட்டவே கூடாது. ஆமா அத்த, இனிமே பசின்னு வந்தவங்களுக்கு நாம சாப்பாடு போட்டு பழகணும். சாப்பாட்டை எப்பவுமே வீணாக்க கூடாது.